உலகிலுள்ள நாடுகளில் ஒவ்வொரு நாடுகளிலும் பெண்கள் குறிப்பிடத்தக்க அளவில் இருக்கிறார்கள். அதிலும் நமது நாட்டை போன்ற நாடுகளில் பெண்கள் ஆண்களை விட சற்று அதிகமாக இருக்கிறார்கள். அதனால் ஒரு நாட்டின் பொருளாதாரம் உயர வேண்டுமென்றால் பெண்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நாட்டில் பாதி அளவுக்கான பெண்கள் ஏதும் செய்யாமல் குடும்ப பெண்களாக இருந்தால் அந்த நாட்டின் பொருளாதாரம் எப்படி முன்னேறும் என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். பெண் கல்வி எந்த நாடாக இருந்தாலும் பெண் கல்வி தேவையான ஒன்றுதான். பெண் கல்வி இருந்தால்தான் அந்த நாட்டில் சமூக பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் என்பது உண்மையிலும் உண்மை. எழுத படிக்க தெரிந்த பெண்கள் அதிகமாக உள்ள டாப் ஐந்து நாடுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு லித்துவேனியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் தொண்ணூத்தொம்போது புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத பெண்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு மக்கோ என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் தொண்ணூத்தொம்போது புள்ளி தொன் ஒன்பது ஆறு சதவீத அளவுக்கான மக்கள் பெண்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கின்றனர். இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு எஸ்தோனியா என்று சொல்லப்படுகின்ற நாடு. இந்த நாட்டில் தொண்ணூத்தொம்போது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத மக்கள் பெண்கள் எழுத படிக்க தெரிந்த பெண்களாக இருக்கின்றனர். இந்த வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு உஸ்பெகிஸ்தான் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு எழுத படிக்க தெரிந்த பெண்கள் அதிகமாக உள்ள டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இந்த நாட்டில் நூறு சதவீதம் பெண்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கின்றனர். உலகில் எழுத படிக்க தெரிந்த பெண்கள் அதிகமாக வாழும் நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு உக்ரைன் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டிலும் நூறு சதவீதம் அளவுக்கான பெண்கள் எழுத படிக்க தெரிந்த பெண்களாக இருப்பது பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அடுத்தபடியாக, அதாவது எழுத படிக்க தெரிந்த மக்கள், ஆண்கள் பெண்கள் அதிகமாக அதிக அளவில் உள்ள டாப் ஐந்து நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாட்டின் பெயர் கிரீன்லாந்து என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டில் நூறு சதவீதம் மக்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு அண்டோரா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டிலும் நூறு சதவீத அளவுக்கான மக்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு லக்சம்பர்க் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இந்த நாட்டிலும் நூறு சதவீத மக்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள்.
இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு நார்வே என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டிலும் நூறு சதவீத மக்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். எழுத படிக்க தெரிந்தவர்கள் அதிகமாக உள்ள டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு பின்லாந்து என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டிலும் நூறு சதவீத அளவுக்கான மக்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அதாவது உலகில் நாம் அலசி ஆராய்ந்தோமாயில் நமக்கு ஒன்று நன்றாக புரியும். அதாவது எழுத படிக்க தெரிந்தவர்கள் அதிகமாக உள்ள நாடுகள் அனைத்தும் வளர்ந்துவிட்ட நாடுகளாக இருக்கிறது. ஆனால் எழுத படிக்க தெரிந்தவர்கள் மிக குறைவாக உள்ள டாப் ஐந்து நாடுகள் பொருளாதாரத்திலும் மிகவும் பின்தங்கிய நாடுகளாகத்தான் இருக்கிறது. ஆப்பிரிக்காவில் உள்ள நாடுகள், அதாவது எழுத படிக்க தெரிந்தவர்கள் மிக குறைவாக உள்ள டாப் ஐந்து நாடுகளாக உள்ளது. இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு மத்திய ஆப்பிரிக்க குடியரசு என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் முப்பத்தாறு புள்ளி ஏழு ஐந்து சதவீத மக்களாக உள்ளனர். இந்த பட்டியலில் நாலாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு மாலி என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் முப்பத்தி மூணு புள்ளி ஜீரோ ஏழு சதவீத மக்கள் மட்டுமே எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கின்றனர். இதைவிட மோசமாக தெற்கு சூடான் என்று சொல்லப்படுகிற நாட்டில் முப்பத்தொன்று புள்ளி ஒன்பது எட்டு சதவீத மக்களே எழுத படிக்க தெரிந்த மக்களாக இருக்கின்றனர். எழுத படிக்க தெரிந்தவர்கள் மிக குறைவாக உள்ள டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு கினியா என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டில் வெறும் முப்பது புள்ளி நாலு ஏழு சதவீத மக்களே எழுத படிக்கத் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். எழுத படிக்கத் தெரிந்தவர்கள் மிக குறைவாக உள்ள டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் முதன்மையான நாடாக நைஜர் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டில் வெறும் பத்தொம்போது புள்ளி ஒன்று ஜீரோ சதவீத அளவிலான மக்களே எழுத படிக்கத் தெரிந்தவர்கள் மிக குறைவாக உள்ள டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் முதன்மையான நாடாக உள்ளது. அது மட்டுமல்ல, இந்த நாடு வறுமை வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்கள் அதிகமாக வாழுகின்ற நாடாகவும் உலகிலுள்ள ஏழை நாடுகளின் வரிசையில் முதன்மையான நாடாகவும் திகழ்கிறது. ஆகவே கல்விக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது என்பது இதை வைத்து நாம் புரிந்து கொள்கின்ற மந்திரமாக இருக்கிறது.